الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எம்மை படைத்து எமக்கு ஒரு வாலிப பருவத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அந்த வாலிபத்தை அடைந்த ஒவ்வொருவருக்கும் திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒன்றையும் அல்லாஹ் சுன்னத்தாக ஆக்கியிருக்கின்றான். திருமணம் முடிக்காத ஒரு ஆணும் திருமணம் முடிக்காத ஒரு பெண்ணும் திருமணம் ஆகிவிட்டால் அவர்கள் ஒரு அந்தஸ்தை அடைகின்றார்கள். என்ன அந்தஸ்து? கணவன் மனைவி என்ற ஒரு உயரிய அந்தஸ்தை அடைகின்றார்கள். அது சாதாரண ஒரு அந்தஸ்து அல்ல, ஒரு உயரிய அந்தஸ்தை அவர்கள் அடைகின்றார்கள். இந்த கணவன் மனைவி என்ற அந்தஸ்தை அடைந்தவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மனைவி என்பவள் யார், கணவன் என்பவன் யார் என்று நாங்கள் சற்று அறிந்து கொள்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மனைவி, பெண் என்றால் மனைவி. அந்த மனைவி எப்படியானவளாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட மனைவியை தெரிவு செய்ய வேண்டும்? அதாவது புத்தி சாதுரியமுள்ள, கணவனுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடிய, மார்க்க விடயங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, பிள்ளைகளை ஒழுக்கமுள்ளவர்களாக வளர்க்கக்கூடிய ஒரு பெண்ணைத்தான் மனைவியாக தெரிவு செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 25வது வயதில் திருமணம் முடிக்கின்றார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை. அதாவது 45 வயது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு. 45 வயதான ஹதீஜாவை 25 வயதான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இளம் வாலிபர் திருமணம் முடிக்கின்றார்கள். இந்த ஹதீஜாவின் மூலமாக 4 பெண் குழந்தைகளை அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு கொடுக்கின்றான். உம்மு குல்சூம், ஜெய்னப், ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இப்படியான 4 பெண் குழந்தைகளை அல்லாஹ் அந்த ஹதீஜா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் மூலமாக ரசூலுல்லாஹுக்கு கொடுக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, முதலாவது கரம் பிடித்த மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தாலா அன்னவர்கள். அவர்கள் புத்தி சாதுரியம் உள்ளவர்களாக, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைப்பதற்கு முன்னால் அந்த ரசூலுல்லாஹுவை என்ன செய்தார்கள்? திருமணம் முடித்தார்கள். ரசூலுல்லாஹுடைய நல்ல பண்புகளை பார்த்து, ரசூலுல்லாஹுடைய சிறந்த குணங்களை பார்த்து, ரசூலுல்லாஹுடைய நேர்மையை பார்த்து, ரசூலுல்லாஹுடைய உண்மை சொல்லும் தன்மையை பார்த்துத்தான் அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹுவை கணவனாக திருமணம் முடித்தார்கள். ஒரு நல்ல மனைவியின் அடையாளம், ஒரு நல்ல கணவனின் நல்ல தன்மையை அவள் விளங்கி வைத்திருப்பாள். ஒரு நல்ல மனைவியின் அடையாளம் கணவனின் நல்ல தன்மையை விளங்கியிருப்பாள். ஆனால் கணவன்கிட்ட நல்ல தன்மை 99 இருக்கலாம், அவைகளை அவள் மறந்திருப்பாள். ஆனால் கணவனிடத்தில் ஒரே ஒரு கெட்ட தன்மை இருக்கின்றது, அதைத்தான் அவள் மனதில் வைத்திருப்பாள். எப்போ பார்த்தாலும் நச்சி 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 என்றுதான் இருப்பாள். அன்புக்குரியவர்களே, எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்போ பார்த்தாலும் பிரச்சினை, எப்போ பார்த்தாலும் அடிதடி, எப்போ பார்த்தாலும் கோர்ட்டும் கச்சேரியும், எப்போ பார்த்தாலும் தலாக், எப்போ பார்த்தாலும் காதிக்கோடு, இப்படியான அவலமான காட்சிகளை எமது சமூகத்திலே இளம் தம்பதியினருக்கு மத்தியிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையாக அமையாது. மேலான அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நல்லவராக இருந்தார் என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? குடும்பத்தை ஒட்டி ஒட்டி வாழுகின்றீர்கள், குடும்பத்தோடு சேர்ந்து வாழுகின்றீர்கள். வதஹ்மிலுல் கல், அதாவது விருந்தாளிக்கு சாப்பாடு போடுகின்றீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம், நீங்கள் கஷ்டப்படுகின்றவருக்கு உதவி செய்கின்றீர்கள். வதக்ரில் லைஃப், அதாவது விருந்தாளிகளை கவனிக்கின்றீர்கள். அதனால் உங்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தையை அந்த மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். இப்படித்தான் ஒரு மனைவி அமைய வேண்டும்.
மனைவி இப்படித்தான் அமைய வேண்டும். ஒரு கணவன் கஷ்டத்தில் விழுந்தால், ஒரு கணவன் கடனில் விழுந்தால், ஒரு கணவன் பிரச்சனைகளில் மூழ்கிவிட்டால் அவனை என்ன செய்ய வேண்டும்? ஆறுதல் படுத்த வேண்டும். அவனை அந்த பிரச்சனையிலிருந்து விலகுவதற்கான வழிகளைத்தான் அந்த மனைவி தேடிக் கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் பிரச்சனைப்பட்டு கடன் பட்டு விட்டால் அவனோடு இன்னும் சேர்த்து பிரச்சனைப்படுவதில்லை. இது ஒரு மனைவிக்கு சிறந்த பண்பு அல்ல என்பதை இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தருகின்றது. மரியாதை, ஒருவருக்கொருவர் மரியாதை இருக்க வேண்டும். கணவன் மனைவி மரியாதையாக மனைவிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். மனைவி கணவனோடு மரியாதை உடையவளாக நடந்து கொள்ள வேண்டும். உழைத்தால் மாத்திரம் மரியாதை, கணவனிடத்தில் பணம் இருந்தால் மாத்திரம் மரியாதை, கணவனிடத்தில் சொத்து இருந்தால் மாத்திரம் மரியாதை. பணம் இல்லாவிட்டால் எந்த விதமான மரியாதையும் அல்ல, எந்த விதமான கண்ணியமும் அல்ல. திருமணம் முடித்து ஒரு சில வருடங்களுக்கு மாத்திரம்தான் கண்ணே பொண்ணே என்று இந்த கணவனும் மனைவியும் இருப்பார்கள். அதற்கு பின்னால் என்ன செய்வார்கள்? கொஞ்சம் கவனிப்பு, அந்த ஒரு 3-4 வருடத்துக்குள்ளால கொஞ்சம் கவனிப்பு இருக்கும். சேட்டை அயன் பண்ணி கொடுப்பார்கள், ஜுப்பா அயன் பண்ணி கொடுப்பார்கள், நல்ல புது புது சாரங்களை வாங்கி கொடுப்பார்கள், எல்லாம் கழுவி கொடுப்பார்கள். ஆனால் அதுக்கு பின்னால் என்ன செய்வார்கள்? நீங்கள் உங்களுடைய உடுப்பை கழுவிக்கொள்ளுங்கள், கழுவினாலும் சரி கழுவாவிட்டாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஜுப்பாவை உங்களுடைய சேட்டை அயன் பண்ணாலும் சரி அயன் பண்ணாவிட்டாலும் சரி, உங்களுடைய டவுசரை அயன் பண்ணாலும் சரி அயன் பண்ணாவிட்டாலும் சரி, இருக்கிறத சாப்பிட்டு விட்டு போங்க. என்ன சாப்பாடு இருக்குதோ அதனை சாப்பிடுங்க. இப்படியாகத்தான் இன்று எங்களுடைய குடும்ப வாழ்க்கை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரிகளே, கணவன் எங்கேயோ போய் வருகின்றான், ஒரு தூர பயணம் போய் வருகின்றான். வந்ததும் இப்பதானா வாரீங்க, எங்கே போனீங்க இவ்வளோ நேரம், அப்படியாக கேள்வி கேட்கக்கூடிய, கேள்வி கணைகளை தொகுக்கக்கூடிய ஏராள மனைவிமார் எமது சமூகத்திலே இருக்கின்றார்கள். அப்படியல்லாமல் கணவன் ஏதோ வெளியிலிருந்து வருகின்றான், ஏதோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் வரலாம், ஏதோ சங்கடங்களுக்கு மத்தியில் வரலாம், ஏதோ துன்பங்களுக்கு மத்தியில் வரலாம், துன்பங்களை சந்தித்து வரலாம், பிரச்சனைகளை சந்தித்து விட்டு வரலாம். என்ன நடந்தாலும் ஒரு அன்பான மனைவி, ஒரு சாலிகான மனைவி, ஒரு பண்பான மனைவி கணவனை ஒரு தண்ணி கோப்பையோடு தான் வரவேற்பாள். வாருங்கள், சிரித்த முகத்தோடு வரவேற்பாள். வாருங்கள், இப்போது தானே வருகின்றீர்கள், வாருங்கள், தண்ணீரை குடியுங்கள், அமருங்கள், குளிப்பதாக இருந்தால் குளித்துக் கொள்ளுங்கள். இப்படித்தான் ஒரு அன்பான மனைவி சொல்லுவாள். இல்லாவிட்டால் தூரத்துக்கு போய் வருகின்றான் கணவன், இப்போதானா வரணும், இவ்வளோ நேரம் எங்கே போன, அப்படியா இப்படியா என்று கேள்வி கணைகளை தொடுத்தால் அந்த வாழ்க்கை எங்கே போய் முடியும்? காதி கோர்ட்டில் தான் முடியும் சம்டைம். அன்புக்குரிய சகோதரிகளே, கணவன் இப்போது பார்க்கின்றோம் நாங்கள், கணவன் என்ன செய்கின்றார்கள்? மனைவிமாருக்கு பயப்படக்கூடிய கணவன்மாராக ஆகிவிட்டார்கள்.
இது கியாமத்துடைய அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கொஞ்ச காலம்தான் திருமணம் முடிப்பது 1000 காலத்து பயிர் என்று சொல்வார்கள். திருமணம் முடித்ததிலிருந்து மரணிக்கும் வரை அன்பாக, பாசமாக, அதே போன்று எவ்வளவு பாசம் அன்பு இருக்க முடியுமோ அவ்வளவு பாசங்களை அன்பையும் அள்ளி கொட்ட வேண்டும் கணவனும் மனைவியும். குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா. நாங்கள் உங்களுக்கு மத்தியில் அன்பையும் பரஸ்பரத்தையும் இரக்கத்தையும் உண்டாக்கி கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த திருமணத்தை ஒரு சுன்னாவாக ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். கணவனும் மனைவியும் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். கணவனும் மனைவியும் பாசத்தை பரிமாறிக்கொள்ள வேண்டும். கணவனும் மனைவியும் காதலை பரிமாறிக்கொள்ள வேண்டும். 2 வருடத்துக்கு பிறகு, 3 வருடத்துக்கு பிறகு ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய வார்த்தை தான் இது. திருமணம் என்பது நரக வாழ்க்கையை போன்று என்று ஒவ்வொருவரும் அதிகமானவர்கள் வாழ்க்கையில் அதாவது துவந்து போய் சொல்லக்கூடிய வார்த்தையாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. மனைவி உலகை விட்டு பிரியும் போது சந்தோஷமாக பிரிய வேண்டும். கணவன் உலகை விட்டு பிரியும் போது மனைவியை பற்றி எந்த விதமான தப்பபிப்பிராயமும் இல்லாமல் கணவன் உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். அதனால் கணவனும் மனைவியும் உலகத்தில் வாழும் பொழுது சந்தோஷமாக, நிம்மதியாக, இரக்கமாக, அன்பாக இவைகளை, இந்த பண்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ள ஒரு மனைவி என்றால் அது ஹதீஜாவாகத்தான் இருக்கலாம். ஏன் காரணம் தெரியுமா? நுபுவத்துக்கு முன்னால் ரசூலுல்லாஹுக்கு 40 வயசில் நுபுவத் கிடைக்கின்றது. 25 வயதில் ரசூலுல்லாஹுவை கணவனாக ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் திருமணம் முடிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் உண்மையானவர் என்பதை விளங்கி வைத்திருந்தார். அதே போன்று நேர்மையானவர் என்பதை விளங்கி வைத்திருந்தார். அதே போன்று குறைஷி கோத்திரத்தில் சேர்ந்தவர் என்பதை விளங்கி வைத்திருந்தார். அதனால தான் அந்த நல்ல பண்புகளை பார்த்து ரசூலுல்லாஹுவை கணவனாக தெரிவு செய்தார்கள். எப்பொழுது பார்த்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜாவுடைய பெயரை கேட்டாலும் நல்ல செய்தியைத்தான் சொல்வார்கள். ஒருமுறை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் கேட்டார்கள், இது எல்லா பெண்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு இயல்புதான். ஒருமுறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், என்னுடைய அருமை கணவனே, ரசூலுல்லாஹை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு எத்தனை மனைவிமார்களை தந்தாலும் அந்த பெண்ணை பற்றி, அந்த கிழவியை பற்றி பேசாமல் விட மாட்டீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படாமல் ஆவேசப்படாமல் அழகான ஒரு வார்த்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள். யா ஆயிஷா, கது ஆமன்து பி இது கஃபரன் நாஸ், அதாவது மக்கள் எல்லோரும் என்னை வெறுத்த போது அவள் என்னை ஈமான் கொண்டாள். வசத்தகனி, அவள் என்னை உண்மைப்படுத்தினாள். மக்கள் என்னை பொய்யர்கள் என்று சொல்லும் பொழுதோ ஆயிஷா அதாவது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்னை உண்மைப்படுத்தினார்கள். அதனால தான் ஹதீஜாவை என்னால் ஒருபோதுமே மறக்க முடியாது என்ற வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, இறைவன் எந்த பெண்ணின் மூலமாக கொடுக்காத வாரிசை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான். 4 பெண் குழந்தைகளை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான். உம்மு குல்சூம், ஃபாத்திமா, ருக்கையா என்று சொல்லக்கூடிய 4 பெண் குழந்தைகளை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான். மனைவி என்பவள் யார் தெரியுமா? அன்புக்குரிய சகோதரிகளே, மனைவிமாரை எங்களுடைய வீட்டு பாவனைக்கு மாத்திரம் நாங்கள் பாவிக்கக்கூடாது. வீட்டு வேலைக்காரியாக மாத்திரம் நாங்கள் அவளை உபயோகிக்கக்கூடாது. எங்களை நம்பி வந்தவள் அந்த மனைவி. எங்களை நம்பி, அதாவது அவள் பிறந்த ஊரை விட்டு, அவளுடைய சகோதர சகோதரிகளை விட்டு, ஒன்றாக விளையாடிய, ஒரே பீங்கானில் சாப்பிட்ட, அதே போன்று பல விடயங்களை செய்த, ஒன்றாக உறவாடிய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை விட்டுவிட்டு அந்த திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு பந்தத்தில் இணைவதற்காக எங்கும் இதற்கு முன்னமே கண்டிராத அந்த கணவன் என்ற அந்தஸ்தை பெறுவதனால அந்த கணவனை நம்பி என்ன செய்கின்றாள்? அவள் வருகின்றாள். கணவனுடைய ஊர் எப்படி என்று தெரியாது, கணவனுடைய குடும்பம் எப்படி என்று தெரியாது, கணவனுடைய உம்மா வாப்பா எப்படி என்று தெரியாது, கணவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி என்று தெரியாது, கணவனுடைய குடும்பத்துடைய பேக்ரவுண்ட் எப்படி என்று தெரியாது, கணவனுடைய சகோதரிகளுடைய பேக்ரவுண்ட் எப்படி என்று தெரியாது, கணவனுடைய ஊர் எப்படி என்று தெரியாது, கணவனுடைய ஊர் மக்கள் எப்படி என்று தெரியாது. இவ்வளவையும் உதறி தள்ளிவிட்டு என்ன செய்கின்றாள்? ஒரே ஒரு கணவனை, அந்த கணவனை நம்பி அம்மா உம்மா வாப்பாவை விட்டு பிரிந்து, தாத்தா தங்கச்சியை விட்டு பிரிந்து, அதாவது உறவினர்களை விட்டு பிரிந்து, உடுத்த ஆடையோரு ஒரு பெட்டியை தூக்கி கொண்டு வருகின்றாள். யாரை நம்பி? அந்த கணவனை நம்பி. ஒரு சிறிய காலம், ஒரு 2 மாதம் 3 மாதம் போனதற்கு பின்னால அங்கே ஒரு சலசலப்பு ஏற்படுகின்றது, அங்கே பிரச்சினை ஏற்படுகின்றது, அங்கே குழப்பங்கள் ஏற்படுகின்றது. அங்கே ஒரு வருடம் முடியல, காதிக்கோடில் வழக்கு தொடரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படியான அவலமான காட்சிகள் எமது சமூகத்துக்கு மத்தியிலே இருந்து கொண்டிருக்கின்றது. மனைவி என்பவள் அன்புக்குரியவர்களே, உங்கள் சந்ததிகளை, அதை உங்கள் சந்ததியை பெற்றெடுத்து தருகின்றவள்தான் அந்த மனைவி. உங்களுக்குரிய, அதாவது அவளின் மூலமாக ஒரு வாரிசை தந்து உலகம் அழியும் வரை உங்கள் பெயர் நாமம் ஒழிப்பதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவள்தான் அந்த மனைவி. அன்புக்குரிய சகோதரிகளே, அதனால் அந்த மனைவி எடுத்துக்கொண்டால் அவளுடைய வகிஃபாகம், அவளுடைய அந்தஸ்து அந்தளவு மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த மனைவியை நாங்கள் ஒருபோதும், பெண்கள் என்பவர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், ஆண்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அடிப்பதும் ஏசுவதும் தூற்றுவதும் இப்படியான மோசமான விடயங்களை செய்வதிலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகில் அதிகமான பெண்களை கண்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? மா ரஅய்து அஹதன் கத்து, அதாவது நான் உங்களிடத்திலிருந்து எந்த விதமான நல்ல விடயங்களையும் காணவில்லை என்று மனைவி சொல்லுவாள். அதே போன்று வதக்ஃபுர்னல் அஷீர, கணவனை அடிக்கடி திட்டிக் கொண்டே இருப்பாள், திட்டி தீர்ப்பாள். இதனால தான் அன்புக்குரிய சகோதரர்களே, பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருப்பது காரணம் இதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவர்களுடைய பெண்களுடைய இயல்பு, அதாவது கணவனை ஏசுவது, கணவனை திட்டுவது இவர்களுடைய இயல்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான தன்மைகள் பெண்களிடத்தில் இல்லாமலாக வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயுமம் ரஅத்தின் மாத்தத் வஸௌஜுஹா அன்ஹா ராலின் தஹலத் ஜன்னா. அதாவது எந்த ஒரு பெண்மணி கணவனுடைய பொருத்தத்தோடு மரணிக்கின்றாலோ அவள் சொர்க்கம் நுழையக்கூடியவளாக மரணிக்கின்றார் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மனைவி மரணிக்கும் போது கணவனுடைய திருப்பொருத்தம் கட்டாயம் தேவை. கணவன் மரணிக்கும் போது மனைவியுடைய திருப்பொருத்தம் தேவை. அதனால கணவனும் ஒழுங்கானவனாக இருக்க வேண்டும், மனைவியும் சீரானவனாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு வகுப்பாரும் சீராக இருந்தால் இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தி பிறக்கக்கூடிய குழந்தைகளும் சீராக இருப்பார்கள். எங்களை பார்த்துத்தான், அந்த கணவனை மனைவியையும் பார்த்துத்தான் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையை உருவாக்குவார்கள். குடும்ப உறவு உறுதியாக இருக்க வேண்டும். குடும்ப உறவு இறுக்கமாக இருக்க வேண்டும். குடும்ப உறவு இணைப்பாக இருக்க வேண்டும். குடும்ப உறவு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகின்றது. எனவே ஒவ்வொரு குடும்பமும் இறுக்கமான குடும்பமாக, ஒவ்வொரு கணவனும் மனைவியும் பண்பானவர்களாக, இரக்கமானவர்களாக, அவருடைய அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்களாக, 10 வருடம் போனாலும் இன்று முடித்த தம்பதிகள் போன்று அவர்கள் அவருடைய வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்வதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது. எனவே இறுக்கமான ஒரு குடும்ப வாழ்க்கையை நாங்கள் கட்டியெழுப்புவதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிப்போமாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.